VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
rss தயவு இல்லாமல் இந்த டைம் வந்து bjp ஜெயிக்கும்.
rss க்கு இவங்களுக்கு சண்டை வந்துருச்சு. modi யை ஒழித்து கட்டுவதற்கு அவர் தயாராகிட்டார். அடுத்த முறை modi பிரதமர் இல்லைன்னு ஒரு வருஷம் நாலு மாசத்துக்கு முன்னாடியிலேருந்து முதல்ல இந்த tamilnadu லையும் சரி நேஷனல் லெவலில் எடுத்து பார்த்தீங்கன்னா எவனும் சொல்லியிருக்க மாட்டான் modi அடுத்த பிரதமர் இல்லை. rss ல இருக்கவனா முடிச்சு கட்டின்னு முடிவு முடிச்சு கட்டிட்டாங்க. விஸ்வ இந்து பரிஷத் தலைவர்லாம் ஒருத்தர் இருந்தா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கொலை பண்ண பாக்குறாங்கன்னு ஓடி போயிட்டான். அவன் எங்க இருக்கான்னு தெரியல. அதே மாதிரி மோகன் பகவத்துக்கு செக்க வச்சோடனே பிராமணர்லாம் குதிச்சிட்டாங்க ராமர் கோயில் விவகாரத்துல. modi மீண்டும் பதவிக்கு வந்தா rss தான் முதல் டார்கெட். ஒருத்தர் இருக்க முடியாது, எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அழிச்சிட்டு rss ஆஃபீஸை மூடிடுவாங்க. மூடி குஜராத்துக்கு கொண்டு போயிட்டு ஜெயிச்சாலும் தோத்தாலும் modi amit shah வை தூக்கி போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது அவர்கள் ஸ்மெல் பண்ணோன்னே இப்போ நேருக்கு நேராக உள்ளுக்குள்ள வந்தவொடனே தான் modi வந்து இங்கே என்னைய செல்வாக்கு ஒழிக்கிறியான்னு சொல்லி உடனே வெளிநாட்டுக்கு போனார். ரெண்டு பேருக்கு டக் ஆஃப் வார் போயிட்டே இருக்கு. கடைசி கட்டத்தில் rss கொடுத்த லிஸ்ட்டை பூராத்தையும் modi தூக்கி போட்டாங்க. யாருன்னா நட்டா கையில் வச்சுக்கிட்டு எவனுக்குமே சீட்டு தரல.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் பிரபு.
ஜூன் நாலாம் தேதி தேர்தல் முடிவுகள் வர இருக்கு. இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் வந்து தலைவர்கள்லாம் தீவிரமாக ஈடுபட்டிருக்காங்க. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா bjp யுடைய மூத்த தலைவர்கள் பிரதமர் modi, jp nadda, amit shah, yogi adityanath இவங்களுடைய அந்த பிரச்சாரம்லாம் வந்து ரொம்ப இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு
மெண்டல் தனமா இருக்குன்றீங்களா? இல்லை என்ன சொல்ல வரீங்க?
ரொம்ப இல்லை ரொம்ப ரொம்ப இறங்கி போய் இந்த மத ரீதியாக பேசுறது, ரொம்ப அட்டாக் பண்ணி பேசுறதெல்லாம் அந்த வகையில் இருக்குது. ஸோ அது அது சம்மந்தமாக தேர்தல் ஆணையமும் bjp க்கும் வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, காங்கிரஸுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க, நீ தாக்கி பேசக்கூடாதுன்ட்டு.
அதை யாருக்கு நோட்டீஸ் அனுப்புவாங்க? எவனோ போட்டு அடிச்சதுக்கு எவனுக்கும் நோட்டீஸ் அனுப்புவாங்க. புரியுதா?
ஸோ இப்போ இது அது சம்மந்தம்
பேசுறது modi, அனுப்புறது நட்டாக்கு. கம்ப்ளைண்ட் கொடுத்தவன் காங்கிரஸ், காங்கிரஸ்காரனுக்கே நோட்டீஸ் அனுப்புறது.
இல்லை அந்த வரிசையில் இப்போ சில செய்திகளை வந்து வந்திருக்கு. modi வந்து uttar Pradesh யில் ஒரு பரப்புரையில் பேசியிருக்காரு, அடுத்து இந்தியா கூட்டணியை வந்து ஆட்சிக்கு வந்தால் பிரதமர் இல்லத்தில் வந்து தீவிரவாதிகளுக்கு பிரியாணி போடுவாங்க, ஜெயிலிருந்து தீவிரவாதிகள்லாம் விடுவிக்கப்பட்டு இங்கே வந்து நாசகாலிகள் ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு பிரதமர் ஒரு பிரச்சாரத்தில் இப்படி பேசுறாருன்னா என்ன காரணம் சார்?
இந்த நடுராத்திரியில் தூக்கம் இல்லாமல் எதையாவது இங்கிலீஷ் படத்தை ஏதாவது ஏதோ படத்தை பார்த்துட்டாரா என்னன்னு தெரியல. பார்த்துட்டு அந்த க அந்த சீனை வந்து எல்லாருக்கும் சொல்லியிருக்காருன்னு.
என்ன காரணம் இந்த அளவுக்கு ரொம்ப இது கடந்த கால பிரச்சாரத்தில்
என்ன காரணம்னா உங்களுக்கே தெரியலையா, மெண்டல் ஆகிற மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு புரியுது.
இல்லை சார்? இதுக்கு முன்னாடி வந்து வாஜ்பாய் இருந்திருக்காரு, அத்வானி இருந்திருக்காங்க, அவங்க யாரும் இந்த மாதிரி
அவரெல்லாம் மனிதர்களாக இருந்தாங்க. நம்ம தலைவன் தான் தெய்வமாச்சே, தெய்வ பிறவில்லை. தெய்வ பிறவியில் அப்படி தான் இருக்கும். தெய்வ தெய்வத்துக்கு தோன்றது மனிதர்களுக்கு தோணுமா? புரியவே புரியாது. நீங்கள் அதை புரியறதுக்கே வந்து ரொம்ப நேரம் யோசிக்கணும், ரொம்ப நாள் யோசிக்கணும். அதுக்குள்ளே ஜன ஜூன் நாலாம் தேதி வந்துடும், வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க. ஏன்னா எந்த ஜெயிலில் வைக்க போகிறாங்கன்றது தான் இப்போ இதாக இருக்குது. திகாரா இதான்றது அது ஒரு விவாதத்துக்குரியதை தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. எங்கே வைக்கலாம், குஜராத்துக்கு சொந்த ஊருக்கே கொண்டு போயிடலாமா, கிழிஞ்சு வச்சு என்ன பார்க்கணும் பார்த்து ஏதாவது ஒரு ஜெயிலில் வைப்பாங்க, யூபியில் வைக்கலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு சூழலும் இருக்குது.
மதவாத பிரச்சாரங்கள் இதெல்லாம் வந்து உண்மையிலேயே இவங்க வந்து எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்காங்க? ஏன்னா இதெல்லாம் தெரிஞ்சு பேசுறாங்களா, தெரியாம பேசுறாங்களா? அது இல்லாமல் இப்போ tamilnadu க்கு வர சவுத் இந்தியாவில் பிரச்சாரம் பண்ணும்போது வேற விதமா இருக்கு. இப்போ நார்த்துக்கு போகும்போது அதுவே வந்து அந்த மதத்தை அடிப்படையாக வச்சு தான் வாக்கே கேட்குறாங்க.
நீங்கள் வந்து இந்த உலகத்தில் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் தமிழன் பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். அதை தாண்டி இப்போ இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடியே எடுத்த படங்கள் திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வடிவேல் காமெடிகள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒத்து போகும் modi modi amit shahக்கு ஒத்து போகும். இப்போ நீங்கள் காலையில் காலையில் தான்டா சொல்லிட்டு போன மகாலட்சுமின்னு அந்த வாய் வேற, இது நாரவாயின்னு வாங்கல, அந்த மாதிரி தான் இது வந்து நம்ம tamilnadu டில் மக்களுக்கு வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு, காமெடியிலே வச்சுட்டாங்க. அதெல்லாம் இப்போ தான் இவங்க சீரியஸாக பேசிகிட்டு இருக்காங்க, புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால் எல்லாமே தமிழர்கள் tamilnadu வந்து எல்லாத்துக்கும் முன்னோடின்றதுக்கு modi பேசக்கூடிய அந்த ஸ்பீச்சை கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பழைய படத்தில் வந்த எல்லா காட்சிகளும் பார்த்தீங்கன்னா அப்படியே modiயோட லைஃப் ஸ்டைலாக இருக்கும், புரியுதா? எம்ஆர் ராதா காமெடிலாம் இருக்குது. திடீர்னு ஒருத்தன் கடவுள்னு வருவான், திடீர்னு ஒருத்தன் கொத்தனார்னு வருவான், அவனை வச்சு செய்வாப்புல. ஏன்டா கூலி வாங்கிட்டு தான்டா வேலை பார்த்தீங்க, நீ என்னடா இது வந்து சொந்தம் கொண்டாடுறன்ற மாதிரி. இதே மாதிரி இந்த கடவுள்னு சொல்லிட்டு திரியிற ஆட்கள், இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம ஆட்கள்லாம் ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டிட்டாங்க. இன்றைக்கி வந்து மீம்ஸ் இது வந்து இப்போ இந்த ஜென்ரேஷன் ஐம்பது எழுபது வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க என்னென்னலாம் பண்ணுவாங்க, இவங்களோட இது கூத்தெல்லாம் எப்படி நடக்கும்னு சொல்லி பெரியாரும் அண்ணாவும் அண்ணா காலத்துலேயும் சரி எம்ஆர் ராதா போன்றவர்களும் சரி இது கிளி கிளின்னு கிழிச்சு வச்சுட்டாங்க. அதைத்தான் இவங்க இப்போ செஞ்சிட்டு இருக்காங்க வடக்கன்ஸ்ட்ட. அப்படின்னா அவர்கள் எவ்வளோ பின்தங்கி இருக்கான் பாருங்க.
ஸோ இது கிட்டத்தட்ட uttar pradesh த்தில் அந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணும்போது மட்டும் தான், ஏன்னா எண்பது மக்களவை தொகுதி இருக்காங்க, இதை அடிப்படையாக வச்சு தான் பிரச்சாரமே பண்ணுறாங்க. இப்போ yogi adityanath என்ன சொல்லியிருக்காருன்னா, bjp ஆட்சி வந்த பிறகு இந்த மசூதியில் ஒலிக்கப்படுற அந்த அந்த சவுண்டு, அந்த ஸ்பீக்கரோட சவுண்டு வந்து குறைஞ்சிருச்சு, இதுக்கப்புறமும் நாங்கள் மறுபடியும் ஆட்சி வந்தோம்னா அந்த சவுண்டு வந்து இன்னும் குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. காங்கிரஸ் வந்தால் மாட்டிறைச்சிக்கு வந்து அலோவ் பண்ணுவாங்க uttar pradesh த்தில், ஸோ இதை வந்து அனுமதிக்கக்கூடாது. அந்த uttar pradesh த்தில் பிரச்சாரம் பண்ணும்போது மட்டும் இவங்க ஒரு டாக்டிக்ஸ் கடைபிடிக்கிறாங்களா சார், ஒரு உத்தி கடைபிடிக்கிறாங்களா, அதுக்கு என்ன காரணம்?
காரணம் வந்து யார்கிட்ட எப்படி பேசணுன்ற மாதிரி தானே பேசணும்.
ரிப்பீட்டடாக அவங்களும் அங்கே கணிசமான தொகுதியில வந்து வெற்றி பெறாங்க.
அதாவது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து தெலுங்கு படம்லாம் பார்த்துருப்பீங்கல்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி தான் படம் எடுக்கணும். ட்ரெயினில் பைக்கு மேலே வந்து ஜம்ப் பண்ணி இந்த வண்டியவே நிறுத்துகிற காட்சி அங்கே அவனுக்கு அதை புரியுது, அவனுக்கு அந்த மாதிரி தான் படம் எடுக்க முடியும். நீங்கள் அங்கே போய் அன்பே சிவம் மாதிரி படம் எடுத்தீங்கன்னா ஓடாது ஒரு நாள் கூட. நேராக வந்து கிருஷ்ணா இவர் வந்து நேராக அந்த பைக்கை கிராஸ் பண்ணி வந்து முன்னாடி விழுந்து டயர் தேய்ச்சி அந்த ட்ரெயினை ரெண்டு கையில் நிறுத்துகிற மாதிரி எடுத்தால் தான் அவனுக்கு படம் பார்த்த திருப்தி இருக்கும்.
ஸோ அவங்களுக்கு கதை சொல்லும்போது அப்படி தான் சொல்லணும், உத்தரப்பிரதேசக்காரனுக்கு கதை சொல்லும்போது அப்படி தான் சொல்லணும் நீங்கள்
modi வந்து ராமரின் அவதாரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து
அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்ல வேண்டியதுதான். அந்த அவதாரத்தை என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள் ஜூன் மாதத்துக்கு மேலே.
அதே போல இவங்க ஒரு முக்கியமான திட்டம்னா ராமர் கோயில் கட்டினாங்க அயோத்தியில. ஸோ அந்த ராமர் கோயில் திட்டம் வந்து
யாருமே போகலையே. மொத்தமே பத்து லட்சம் பேர் தான் பார்த்துருக்காங்க. இருபத்தி நாலு கோடி பேர் இருக்காங்க யூபியில். இருபத்தி நாலு கோடி பேர் பார்த்துருந்தா இந்நேரம் அந்த ஊரே நிறைஞ்சு போயிடும். அதில் நாலு கோடி முஸ்லீமை விட்டுருங்க, ஒரு ஒரு கோடி பேர் எதையும் பத்தொம்போது கோடி பேர் இருக்கான். அதில் பத்தொம்போது லட்சம் பேர் கூட யூபிக்காரன் போய் பார்க்கல. அதனால தான் அது அந்த படம் அட்டர் ஃப்ளாப் ஆயிடுச்சு.
அது வந்து இந்த தேர்தலில் வந்து bjp எந்த அளவுக்கு கை கொடுக்க போகுது?
அதனால தான் இந்த மாதிரி புலம்புறது, என்னடா இவ்வளோ தூரம் கட்டி இவ்வளோ கேஸை போட்டால் இவங்களுக்கு புரியவே மாட்டேதுன்றதுக்காக தான் தீவிரவாதி வந்துடுவான், சட்டியை திருடிட்டு போயிடுவான், மாடை பிடிச்சிட்டு போயிடுவான், ரெண்டு மாட்டில் ஒன்றை பிடிச்சிடுவான், தாலி அறுத்துருவான்னு சொல்லி கேவலமாக இந்த ரோட்டில் வந்து குரலி வித்தை காட்டுவாங்களே அந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அது காரணம் என்னன்னா, இவர்கள் பேசியது இவர்கள் போட்ட திட்டம் பூரா தவிடுபொடி ஆயிடுச்சு. இந்த கர்மத்தை தானடா ராத்திரி உட்காந்து ராத்திரி பூரா உட்காந்து ஒட்டிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த ராமர் கோயில் விஷயம் வந்து அப்படி ஆயிடுச்சு.
இப்போ வந்து விமானங்கள் கூட குறைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க அயோத்தி வந்து ஏர்போர்ட்.
காலில் ஏற்றி விட்டு போயிட்டாங்க. விமானமே போகலங்க, எங்கெங்க விமானம் போகுது? அயோத்தி விமானம் குறைக்கப்பட்டிருக்கா என்னமோ இதில் நியூயார்க் சிட்டி மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படியே நூற்றி நாற்பது விமானம் இறங்கிட்டு இருக்கு, இரநூத்தி இருபது டேக் ஆஃப் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி. அங்கே வந்ததே ஒன்று ரெண்டு, அது இவங்களா விட்டாங்க. அது நாலு பேர் தான் வந்தான் நாலாவது நாள். அதை அப்பயே நிறுத்திட்டாங்களே. இப்போ ஒன்றுமே கிடையாது. இப்போ ஏர்போர்ட்டை காம்ப்ளெக்ஸ் ஆக்குனாலும் ஆக்கிடுவாங்க, மால் ஆக்குனாலும் ஆக்குறதுக்கு வாய்ப்பு.
சார் அதான் modi யே சொல்லியிருக்காரு சார், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால குழந்தை ராமரை சிலையை தூக்கி வெளியே போட்டுருவாங்க, கோயிலை இடிச்சிருவாங்க.
குழந்தை ராமர்லாம் அங்கே தான் இருப்பார். அவர் சிலைய கோயில்லாம் அங்கே இருக்கும். ஏர்போர்ட்டு மால் ஆக்கிடுவாங்க. ஏன்னா கூட்டம் வரலைன்னா என்னங்க பண்ண முடியும்? ஏர்போர்ட் வெட்டியாக தானே போயிடும். அதுக்கு பதிலாக அந்த இந்த ட்ராக் ரன்வேலெல்லாம் மாடுகளை விட்டு பசுக்களை கட்டி போட்டு அப்படியே.
இப்போ jp nadda சமீபத்தில் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, rss தயவு இல்லாமல் இந்த டைம் வந்து bjp ஜெயிக்கும். ஸோ rss வந்து ஒரு கட்டத்தில் எங்களுக்கு ஒரு காலத்தில் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, ஆனால் இப்போ வந்து bjp வந்து ஒரு தனிப்பெரும் கட்சியாக உருவாயிருக்கு, rss சப்போர்ட்டே தேவைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதே போல் rss உம் இந்த டைம் வந்து uttar pradesh இந்த சில மாநில வட மாநிலங்கள்லாம் வந்து bjp க்காக பெரிய அளவில் வந்து இது வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு செய்தி இருக்குது. ஸோ இந்த rss bjp என்ன நடந்துட்டு இருக்கு?
rss bjp மோதலை முதல் முதல்ல tamilnadu டில் நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு வருஷம் நான்கு மாதத்துக்கு முன்னாடி இதை ரிவீல் பண்ணதே நம்ம தான். rss க்கு இவங்களுக்கு சண்டை வந்துருச்சு, modi யை ஒழித்து கட்டுவதற்கு அவர் தயாராகிட்டார். அடுத்த முறை modi பிரதமர் இல்லைன்னு ஒரு வருஷம் நாலு மாதத்துக்கு முன்னாடியிலேருந்து முதல்ல இந்த tamilnadu லேயும் சரி நேஷ்னல் லெவலில் எடுத்து பார்த்தீங்கன்னா எவனும் சொல்லியிருக்க மாட்டான், modi அடுத்த பிரதமர் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னதே நம்ம தான். புரியுதா? நீங்கள் வேணால் டேட்டாஸ் வந்து எடுத்து பார்த்துக்கலாம். ஒரு வருஷம் நான்கு மாதத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஏன்னு கேட்டிங்கன்னா rss வந்து modi யை கொண்டு வந்து modi ஒரு இளிச்சவாயனா நினைத்து கொண்டு இவர்களை வைத்து இவர்கள்லாம் அவ்வளோ நாலேஜ் இல்லாத ஆட்கள், ஃபெமிலியாரிட்டி இருக்குது உலகம் பூரா modi ன்னா அந்த கலவரத்தை வச்சு தெரியுது, அதனால நேஷ்னல் லெவலில் தெரிஞ்ச ஒரு ஆளை கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம கைப்பாவையாக யூஸ் பண்ணிக்கலாம் புரியுதா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணாங்க. பிளான் பண்ணி யாருன்னா ஓபிஏ இபிஏ ஓபிஎஸ் மாதிரி வச்சு ஜெயலலிதா வச்சுருந்தாப்புல இல்லை, சும்மா டம்மியாக இருந்துட்டு அந்த சீட்லேயே உட்கார மாட்டாப்புல. ஜெயலலிதா என்ன சொல்லுவாருன்னா அவருக்கு அடிமையாக இருந்துட்டு ஆனால் சிஎம் பேருக்கு அப்படின்ற மாதிரி தான் modi யை கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி தான் modi நடித்தார் முதல்ல.
ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போதே அப்படிதான் கொண்டு வந்தாங்க.
ஆமாம், அதுக்கு தான் modi யை கொண்டு வந்தது. modi யை வைத்து பிராமணர்கள் வந்து என்னென்னா அந்த குறிப்பிட்ட சில பேர், அது rss ல இருக்கக்கூடியவர்கள், எல்லா பிராமணர்களும் என்ன பண்ணாங்கன்னா modi யை வந்து குரங்காட்டி வச்சிடணும், modi யை ஒரு வேலைக்காரனாக பயன்படுத்தி டம்மி பீஸாக இப்போ வச்சிருக்காங்க முர்முவை, அது மாதிரி modi யை வைத்து கொண்டு rss ஓட திட்டங்கள்லாம் செயல்படுத்துன்னு பார்த்தாங்க. modi யும் amit shah டப்புன்னு என்ன பண்ணுறாரு, எனக்கு துணைக்கு amit shah வேணும், நாங்கள் ரெண்டு பேரும் rss ல தானே இருந்தோம் சொல்லி அவரை கூப்பிட்டு வந்துட்டார். ஊர்க்காரன்ற மாதிரி கூப்பிட்டு வந்து ரெண்டு பேரும் ஒரு பிளான் போடுறாங்க. மச்சான் கையில் வந்துருச்சு, ஃபுல்லாக சீனை போடு, எல்லாம் நம்ம ஆளை பூரா அங்கங்கே போடு, எல்லாத்தையும் ஆட்டையை போடுவோம், எவன்கிட்ட கொள்ளையடிக்க முடியும், எந்தெந்த வங்கியெல்லாம் ஒன்றா ஆகலாம், எப்படி காசு ஆட்டையை போடலாம், ஆர்பிஐ கவர்னராக எவனை போடலாம் அப்படின்னு சொல்லி இவங்க திட்டம் போட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைக்கிறாங்க. ஆர்பிஐ கவர்னராக அவங்க ஊருக்காரர் போடுறாங்க, என்ன ரகுராம் ராஜனை தூக்கிடு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா போடுறாங்க. அதுக்கு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா அப்படியே கொஞ்சமாக அப்படியே முதல்ல பேசிக் கட்டமைப்பை ரெடி பண்ணுறாங்க. ரெண்டாவது அஞ்சு வருஷம் ஜெயித்த உடனே டேய் டக்குன்னு இறங்கடா, இன்னும் டைம் முடிஞ்சு போச்சு, எல்லாத்தையும் கேப்சர் பண்ணி இவங்களை பூராத்தையும் அடிச்சு துரத்தி விட்றா பிராமணனை பூரான்ற மாதிரி நிலைமைக்கு வந்துட்டாங்க. இது அவங்களுக்கு தெரியவே இல்லை. ஏன்னா அவன் புத்தி வலிமை, நம்ம புத்தி வலிமை ஜாஸ்தின்னு நினச்சிட்டே இருக்க முட்டாள்கள் என்ன பண்ணிட்டான், சரி வேலைக்காரனை வச்சோம், இவங்க என்ன வேறு மாதிரி ரூட்டில் போகிறாங்க அப்படின்னு, இல்லை இல்லை நம்ம தேசபக்தி, நம்ம தே தேசத்தை சேர்ந்த ஒருத்தர் உலக பணக்காரராக ஆக்கியிருக்கோம், அப்படி தெரியலையே எல்லாமே குஜராத்காரனாக இருக்கானே அப்படின்றது எப்போ புரியுதுன்னா மூளை வலிமை ஜாஸ்தியாக இருக்காங்களுக்கு ஏழு வருஷம் கழிச்சு தான் புரியும். யோசிக்கிறாங்க, உலகத்தின் டாப் பணக்காரன் கு குஜராத்தி, ஆர்மியில் எடுத்து பார்த்தா நானூற்றி இருபது பேர் தான் இருக்காங்க. குஜராத்தி தான் இருக்கிறதுலே இந்தியாவிலே கம்மியாக, இந்தியன் ஆர்மியில் ஏர்ஃபோர்ஸில் இருக்கிறதுல மினிமம் அவங்களுக்கு பிரச்சாரம்லாம் பண்ணி கூப்பிட்டு வர வேண்டியது இருக்குது. வெறும் நானூறு பேர் தாங்க இருக்கான். இப்படி பார்த்தா அப்போ இந்த தேசத்துக்காக உழைக்கிறதுல குஜராத்தி ஒன்றுமே இல்லை, ஆட்டையை போடுறதுல நம்பர் ஒன்னாக இருக்காங்க, உலக பணக்காரனாகிறான்னு. இதெல்லாம் லேட்டராக அவங்களுக்கு புரிய ஆரம்பிக்குது. புரிய ஆரம்பித்தோடனே உடனே டப்புன்னு ஒரு என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜஸ்தான்ல எல்லாம் ஒட்டகம் படுத்துருக்கும், ஒரு அஞ்சு டன்னை ஏற்றிடுவாங்க, அது அப்படியே படுத்துருக்கும். அஞ்சு டன்னை ஏற்றி முடித்தோடனே ஒரு மூட்டை ஒன்று வச்சுருப்பாங்க. ஒட்டகம் ஓட்டுறவன் என்ன பண்ணுவான்னா ஒரு ரெண்டு கிலோவில் மண் அள்ளி ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சுருப்பான். அஞ்சு டன்னை ஏற்றிட்டு குத்துவான், ஹே ஹே என்ன எந்திரிக்காது, வேணுன்னே குத்துவான், எந்திரி எந்திரி எந்திரின்னு எந்திரிக்காது, ஓவராக வெயிட் எடுத்துட்டா நான் ஏற மாட்டேன்னு. டக்குன்னு அதை பார்க்குற மாதிரி அந்த ரெண்டு கிலோவை தூக்கி முன்னாடி போடுவாங்க, கண்ணுக்கு முன்னாடி போட்டோடனே நம்ம அடம் பிடிச்சதுனால அவன் பாரு நம்ம வலிக்கு வந்துட்டான்னு சொல்லி அதை முட்டாள் ஓட்டுறவன் எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிடும். அது வாட்டு கிலோமீட்டர் கணக்கில் போயிட்டுருக்கும். இந்த மாதிரி தான் இவங்க பிளான் போட்டது. இவங்க பண்ணி விட்டாங்க. பண்ணி விட்டோன்னே அந்த நேரத்தில் அந்த ஒட்டகம் மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிராமணனுக்கு ஏதாவது செய்யணும், இவங்க ஓவராக ஏதாவது யோசிக்க ஆரம்பிச்சிருவான்ட்டு டக்குன்னு இடஒதுக்கீடு.
ஓபிசி ரிசர்வேஷன்
ஓபிசி ரிசர்வேஷன் கிடையாது, பிராமணனுக்கு அறுபது பர்சன்ட், அவன் அறுபது லட்ச ரூபா சம்பளம் வாங்கினாலும் அவனுக்கு இடஒதுக்கீடு, அவனுக்கு வந்து ஏழை பிராமணன் அப்படின்றோடனே டப்புன்னு அப்படியே ஆஃப் ஆகும் பேக்கரி. அப்பப்போ அந்த ஒட்டகத்துக்கு ம மண்ணை போடுற மாதிரி இவர்கள் வாயில் மண்ணை போட்டாங்க. அவர்களுக்கு அப்பயும் புரியலை. ஒரு ஏழு வருஷம் கழிச்சு இப்படி பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தா ஆர்எஸ்எஸ்ஸே ஒழித்து கட்டுவதற்கு பெரிய பிளான் போட்டிருக்காங்க குஜராத்திகள்னோடனே உடனே ஒழிச்சு கட்டின்னு முடிவு பண்ண தெரிஞ்சு போனோடனே சரி வாங்கடா பார்த்துக்கலான்னொடனே bjp அதுக்குள்ளே குஜராத்திகள் வளர்ந்துட்டா கோடிக்கணக்கில் காசு சேர்த்துட்டாங்க. அப்படியே வந்து ஃபண்டை ரைஸ் பண்ணி குஜராத்திகளை வைத்து bjp க்கு பெரிய அளவில் பல ஆயிரம் கோடி லட்சம் கோடியை பேங்க்லேருந்து காசு அடித்து அவனுக்கு லோனாக கொடுத்து அந்த காசை வாங்கி வச்சுக்கிட்டு bjp யை வளர்த்துட்டோம். என் கையில் தான் காசு இருக்குது, நான் நினச்சா மட்டும்தான் bjp இருக்கும், இல்லைன்னா bjp modi இல்லைன்னா bjp இல்லைன்ற மாதிரி ஒரு கட்டத்துக்கு கொண்டு வந்துட்டு அந்த கட்டத்துக்கு கொண்டு வந்து rss ல இருக்கவனா முடிச்சு கட்டின்னு முடிவு பண்ணிட்டாங்க.
rss தேவையில்லைன்ற மாதிரி
முடிச்சு கட்டிட்டாங்க. விஸ்வ இந்து பரிஷத் தலைவர்லாம் ஒருத்தர் இருந்தால் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்னை கொலை பண்ண பார்க்குறாங்கன்னு ஓடி போயிட்டான். அவன் எங்கே இருக்கான்னு தெரில. அதே மாதிரி மோகன் பகவத்துக்கு செக்க வச்சோடனே பிராமணர்லாம் குதிச்சிட்டாங்க. ராமர் கோயில் விவகாரத்தில் நீலாம் உட்காரக்கூடாதுன்னு சொல்லி மோகன் பகவத்தை பக்கத்தில் உட்கார வச்சுட்டாங்க. ராமர் கோயிலுக்குள்ளேயே அவமானப்படுத்தி தேங்காய் கொடுக்காம, தேங்காய் அரை மூடி தேங்காய் கூட கொடுக்கல, புரியுதா? அப்போ தான் இந்த இது இன்னும் சூடு பிடிச்சி சூடு பிடிச்சி போனோடனே modi இருந்தால் நம்ம வாழ முடியாது, modi மீண்டும் பதவிக்கு வந்தால் rss தான் முதல் டார்கெட், ஒருத்தர் இருக்க முடியாது, எல்லாத்தையும் அழிச்சிருவாங்க. அழிச்சிட்டு rss ஆஃபீஸை மூடிடுவாங்க. மூடி குஜராத்துக்கு கொண்டு போயிட்டு நான் முருகன் மாதிரி டம்மி பீஸை தூக்கி, ஏன்னா முருகன் rss ல இருக்காள் தானே, இந்த மாதிரி டம்மி பீஸுகள் ரெண்டு பேரும் அடிமைகளை தூக்கி போட்டு rss இவர் தான் பொதுச் செயலாளர், இவர் தான் தலைவர்னு சொல்லி தூக்கி விட்டுருவாங்க நம்மளை அப்படின்ற பயம் வந்து
rss தீர்மானிக்கிறத தாண்டி இப்போ இவங்க rss ல யாரெல்லாம் இருக்கணும் முடிச்சிட்டாங்க.
இவங்க rss டோட்டலாக முடிச்சுட்டாங்க. முடிச்சு முடிஞ்சு போச்சு தொண்ணூறு பர்சன்ட். அப்போ தான் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ நான் ஒரு வீடியோ போட்டேன்ல ஒன்றரை வருஷம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இது வரப்போகுது rss ஒழிக்க போகிறாங்கன்னு. அந்த கூட்டம் வந்து ஆந்திராவில் நடக்குது, இது தெலுங்கானாவில். அப்போ தான் தீவிரமாக போட்டு அப்போ தான் முடிவு பண்ணுறாங்க, அடுத்த பிரதமர் modi கிடையாது, ஜெயிச்சாலும் தோத்தாலும் modi amit shah வை தூக்கி போடணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. இது அவர்கள் ஸ்மெல் பண்ணோன்னே இப்போ நேருக்கு நேராக உள்ளுக்குள்ளே வந்தவொடனே தான் modi வந்து இங்கே என்னைய செல்வாக்கு ஒழிக்கிறியான்னு சொல்லி உடனே வெளிநாட்டுக்கு போனார். பார்த்தியா அங்கே செல்வாக்கு இங்கே செல்வாக்குன்னு சொல்லி இங்கே செல்வாக்கு சரியும் போது அமெரிக்கன் இந்தியன் பூராமே என்னை பார்த்து கத்துறான், ஆஸ்திரேலியா இந்தியன் பூரா. அவங்க வந்து என்னென்னா அவங்க வந்து பார்க்காத ஆளை பார்த்தாலே கத்துவாங்க. ஏன்னா அவன் இங்கேருந்து போயே பதினஞ்சு வருஷம் ஆயிருக்கும். அவன் அந்த அமெரிக்காவுக்குள்ளே அந்த கார் எடுத்துகிட்டு டியூட்டிக்கு போகிறது வர்றது, இதை தவிர அவன் எதுவுமே எக்ஸிபிஷன் கூட போயிருக்க மாட்டான். புரியுதா? எந்த கோயிலையும் பார்த்தா அங்கே ஒன்றுமே கிடையாது. அப்போ இந்தியாவிலேருந்து யாராவது வந்தால் கூட்டம் கூடுறது இயற்கை தான். குரலி வித்தை காட்டினாலே இந்தியன்ஸ் கூட்டம் அவ்வளோ ஒரு கூட்டம் கூடும். பாம்புக்கு கிரிக்கு சண்டை விடுறதுனால நூறு பேர் நிற்பான். இவன் modi யை பார்க்குறதுக்கு வரமாட்டானா, ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஆள் ஒருத்தன் வரான்னு சொல்லி வந்துட்டாங்க. அதை காமிச்சு பார்த்து என் செல்வாக்கு உலகம் பூரா இருக்குன்னு சொல்லி rss மிரட்டி மிரட்டி வெளிநாட்டு முகத்தை இதை காமிச்சு காமிச்சு இப்படியே போட்டிருந்தாலும் நீ இங்கே வந்து தானே ஆகணும், நீ எலெக்ஷனில் போய் அமெரிக்காலையா நிற்பேன்னு சொல்லி ரெண்டு பேருக்கு டக் ஆஃப் வார் போயிட்டே இருக்கு. கடைசி கட்டத்தில் rss கொடுத்த லிஸ்ட்டை பூராத்தையும் modi தூக்கி போட்டாங்க. யாருன்னா நட்டா கையில் வச்சுக்கிட்டு எவனுக்குமே சீட்டு தரல.
இப்போ கண்டிப்பாக அந்த பாதி அந்த இம்பேக்ட் வந்து இந்த தேர்தலில் கண்டிப்பாக வெளிப்படும்னு சொல்கிறீங்களா சார்?
அதனால அவர்கள் modi யை ஒழித்து கட்டியே ஆக வேண்டும்ன்றது காங்கிரஸ் செய்யாது, புரியுதா? modi தோத்துட்டா modi யை தூக்கி ஜெயிலில் வைக்கிறதுக்கு rss ஆதரவு அதிகாரிகள் இருக்காங்கல்ல டெல்லியில், அவன் பூரா ஃபைலை தூக்கி கொடுத்துருவான். என்னென்ன ஊழல் பண்ண, இப்போ நிலக்கரி ஃபைலை தூக்கி கொடுத்துட்டாங்க.
ராகுல் காந்தி இப்போ பேசியிருக்காரு.
ஆமாம், நிலக்கரி ஃபைலை கொடுத்துட்டாங்க, அதை கொடுத்துட்டாங்க, modi ஜெயில் உறுதி அப்படின்ற நிலைமைக்கு வந்துச்சு. அதை வந்து காங்கிரஸ் செய்ய வேணாம், யாரும் செய்ய வேணாம், rss செய்து விடும்.
இப்போ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ இந்த அளவுக்கு ஒரு மதவாத ச மதவாதமான ஒரு பிரச்சாரத்தெல்லாம் முன்னெடுக்கிறாங்கல்ல, இப்போ இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு, இந்த இந்தியா தேர்தல்னா அதை வந்து உலக நாடுகளே உற்று நோக்கும். இப்போ இவங்க மூமெண்ட்ஸை வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மற்ற நாடுகள்லாம் எப்படி சார் பார்க்குறாங்க? இதுக்கு முன்னாடி வந்து பிரதமர் இத்தனை நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் போயிருக்காரு, அங்கெல்லாம் வந்து ஒரு ராஜ மரியாதை கிடைச்சிருக்குன்ட்டு. இப்போ வந்து அமெரிக்கா
நீங்களா சொல்றீங்க ராஜ மரியாதை கிடைச்சு, நீ எவனுக்கு ராஜ? ஒரு நாட்டோட அதிபர் யாரை இப்ப ட்ரம்ப் எவனா மதிக்கிறானா? அடுத்து ட்ரம்ப் பிரசிடென்ட் ஆகிட்டா சிகப்பு கம்பளம் வரவேற்பு கொடுக்க தான் செய்வான். இது உலக இயற்கை. எந்த நாட்டு தலைவராக இருந்தாலும் அவங்க ஊருக்கு வந்துட்டாங்க அப்படின்னா சிகப்பு கம்பளம் வரவேற்பு, அந்த இராணுவத்திலேருந்து எல்லாத்தையும் ட்ரம்பெட்லாம் இதெல்லாம் நடைமுறையில் உள்ளது தானே.
இல்லை சார், அதான் இப்போ வந்து இந்த இல்லை இந்த
இவருக்கு இவருக்கு modi க்கு மட்டும்தான் அந்த உலகத்தில் மரியாதை கொடுத்தாங்க, வேற எவனுக்கும் வரவனெல்லாம் செருப்பு கழட்டி அடிச்சு விரட்டி விடுறான், modi யை கூப்பிட்டு தான் மரியாதை கொடுத்தாங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஓகே.
இல்லை சார் இது
எவனாக இருந்தாலும் எந்த சிறிய நாட்டு அதிபராக இருந்தாலும் அவனுக்கு வந்து இந்த மாதிரி அந்த கார்பெட்டை விரிச்சு விட்ருவேன். அது சிகப்பு கம்பளம்னு அது என்னன்னு தெரியல, இத்து போன சிகப்பு கலரில் ஒரு கார்பெட் இருக்கும், அதை கடைசி வரைக்கும் விரிச்சு விட்டு அதில் நடந்து வர்றது சிகப்பு கம்பளம் வரவேற்புன்னு காலங்காலமாக வச்சிருக்கான் பிரிட்டிஷ்காரன். அதை செஞ்சு விட்டுருவாங்க. அதில் நடந்து போனால் அவர் பெரிய ஆள். அவர்
ஏன்னா கடந்த காலங்களில் குஜராத்தில் அந்த கலவரம் தொடர்பாக வந்து அமெரிக்காவே விசா கொடுக்காம வச்சிருந்தாங்க. அது பிரதமராக ஆனதுக்கப்புறம்
திருப்பி அமெரிக்கா கைது செய்யணும்னு சொல்லுவான். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க,
இல்லை சார், இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் எப்படி சார் இப்போ இப்போ இதை உற்று நோக்கிட்டு இருப்பாங்களா? அவங்க என்ன கண்ணோட்டத்தில் வச்சிருப்பாங்க?
அவங்க எல்லாம் உற்றுநோக்கி அவங்களோட வேலையே அதுதான், எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருப்பாங்க. காலையில் டியூட்டியே அதுதான்.
இந்த கெஜ்ரிவால் கைதப்பயே வந்து அங்கே யூரோப்பியன் கண்ட்ரீஸ்லாம் வந்து
அதாவது காலையிலே வந்து என்னன்னா சிஐஏல ஒன்று சொல்லுவாங்க, என்னன்னா அமெரிக்கன் பிரசிடென்ட் எவனாக இருந்தாலும், அதுக்கு தான் ட்ரம்ப்புக்கும் மற்றவங்களுக்கும் தகராறு இருந்தது. காலையில் ஆறு மணி முதல்ல சிஐஏலேருந்து வருவாங்க. வந்துட்டு ஒரு fifteen minutes twenty minutes international லெவலில் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்குது, எங்கே என்ன பஞ்சாயத்து இருக்குன்றதை பிரசிடெண்ட்டை சொல்லிடுவாங்க. அடுத்த ஆறரை மணிக்கு எஃபிஐலேருந்து வருவாங்க, உள்நாட்டுக்குள்ளே என்னென்ன பஞ்சாயத்து நடந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்லிடுவாங்க, போயிடுவாங்க. அந்த பிரசிடென்ட்டு காலங்காத்தாலே தெரிஞ்சு போயிடும் என்ன மேட்ரு, உண்மையில் என்ன நியூஸ் படிக்கிறது வேறு, அவங்களோட உளவு ஸ்தாபனம், யாரை கொல்ல போகிறோம், எவனுக்கு வெடி வைக்க போகிறோம், எவன் குடும்பத்தை நடுத்தூரம் நிறுத்த போகிறோம், எவன் தாலியாக இருக்க போகிறோம் காலையிலேயே சொல்லிடுவாங்க. யார் அமெரிக்கன் பிரசிடென்ட்டு சொல்லிடுவாங்க. அவன் பார்த்துட்டு ரைட்டுன்னு அடுத்த கட்டம் அவர் குளிச்சு குளிச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்பார். இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் என்ன செய்றாருன்னா, நீங்கள் எதுக்கே டெய்லி வரீங்கன்னு கேட்டேன். உன்ட்ட நான் கேட்டடா அப்படின்னோடனே தான் அவங்க கடுப்பாயிட்டாங்க. ஒரு ப்ரோட்டோகாலே மீறுற ஒரு ஆள் இருக்கக்கூடாதுன்னு தான் ட்ரம்ப் ஒழிச்சு கட்டாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க எல்லாத்தையும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இங்கே என்ன நடக்குதா, இங்கே என்ன நடக்குது, எவன் தாலியாக இருக்கலாம், எவனுக்கு சாக்கடையில் தள்ளி விடலான்றதை யோசிச்சுட்டே தான் இருப்பாங்க. modi யை எப்போ குழியில் தள்ளி விடலான்றதை இந்த திட்டம் போட்டு வச்சுருப்பாங்க. தோத்த உடனே அடுத்து என்னென்ன பண்ணுறாங்க பாருங்கள். பல டாக்குமெண்ட்ரிகள் எடுத்து ஒரு சர்வதேச நீதிமன்றத்தில் குற்றவாளியாக கூட கொண்டு போய் நிறுத்துவாங்க. மனித உரிமை மீறல், அந்த கொலை வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கொடூரம் அப்படின்னு கூட வரும், அது இனிமே வரும். நான் ஜூன் மாதம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இன்னும் ஒரு பத்து நாள் தானே இருக்கு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து ஜூன் நாலுக்கு அப்புறம் தான் என்ன நடக்கும்ன்ட்டு தெரியும்.
ஜூலைக்குள்ளே நடக்கும்.
நேரம் ஒதுக்கி நிறைய தகவலை ஷேர் பண்ணீங்க. Thanks for time sir.
VERANDA RACE banking மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மது மற்றும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட அணுகுவீர் ஜீவன் கேர் சென்டர்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.